Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார் ஃப்ரூட் அறுவடை தான். இது ஆல்ரெடி கட் பண்ணி விட்டுருந்ததுலேயே நிறைய பூ வந்திருந்தது. இப்போ பாருங்கள், அதில் கொத்து கொத்தாக காய் காய்ச்சி நிற்கிது. எங்கள் வீட்டில் என்ன இல்லையோ என்னவோ, இதில் மட்டும் டெய்லி ஒவ்வொரு அஞ்சு காயாவது காய்ச்சி நிற்கும். மேலே பாருங்கள், நல்லா பழுத்து நிற்கி. இது புளிப்பு ஒன்றுமே கிடையாது, இனிக்கும். ஒட்டை ரகம்தான், ஆனால் நல்லா காய்க்குது, நிறையவே காய்க்குது. இது சீசனில் மட்டும் காய்க்கிறது கிடையாது, எனி டைம் அதில் குறைஞ்சது ஒரு பத்து காயாவது இருக்கும். நல்லா இருக்குங்க, நல்லா இனிப்பாக இருக்குது. இதில் ஒரு தை வாங்கி வச்சாலே போதும், நம்ம வீட்டுக்கு அப்பப்போ தேவைப்படிய நேரம் டேஸ்ட்டுக்கு ஒன்று ஒன்று பறித்து சாப்பிட்லாம். நிறைய பூவும் இருக்குது, பிஞ்சு இருக்குது, காய் நிற்கிது. இதில் பெருசாக நமக்கு மெயின்டெனன்ஸ் உரம் கொடுக்கணும் அப்படின்னு ஒன்றுமே கிடையாது. நான் நட்டதுலேருந்து எந்த உரமே உரமே கொடுக்கவே இல்லை. இனி நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம்.